வணக்கம். உங்ககிட்ட ஒரு கேள்வி. உங்க கருத்தை மாத்திக்கிறது பலவீனமா இல்ல பலமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.
நல்ல கேள்வி.
பொதுவா நம்ம சமூகத்துல சொன்ன வார்த்தையிலிருந்து மாறாம ஒரு பிடிவாதமா இருக்கிறது தான் ஒரு கெத்து, ஒரு உறுதின்னு பார்க்கப்படுது இல்லையா?
ஆமா, அது ஒரு கௌரவ பிரச்சனையா பார்க்கப்படுது. நான் ஒரு வாட்டி சொல்லிட்டேன், அதை தான் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி.
கரெக்ட்.
நம்ம அரசியல்வாதிகள்ல இருந்து சாதாரண டீக்கடை விவாதம் வரைக்கும் இதை பார்க்கலாம்.
ஆமா, குறிப்பா நீங்க எங்களுக்கு அனுப்பி வச்சிருந்த சில கட்டுரைகள்ல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருந்துச்சு. ட்ரேடர்ஸ், அதாவது பங்குச்சந்தை நிபுணர்கள்.
ஓ ஆமா,
அப்புறம் யூடியூப்ல கருத்து சொல்றவங்க, இவங்க மத்தியில இது ரொம்ப அதிகமா இருக்கு.
இருக்கு.
தாங்கள் சொன்ன கணிப்பு தப்பாயிடுச்சுன்னு ஒத்துக்கிட்டா அவங்களோட கிரெடிபிலிட்டி, அதாவது நம்பகத்தன்மை போயிடும்னு பயப்படுறாங்க.
அந்த பயம்தான், அதுதான் அவங்களோட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய தடையா மாறுது.
நிச்சயமா. இந்த ஒரு விஷயத்த மனசுல வச்சுக்கிட்டு தான் நாம இன்னைக்கு பேச போறோம். இதுக்கு வழிகாட்டியா ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்ன ரெண்டு விஷயங்களை எடுத்துக்கலாம். ஒன்னு, மாற்றங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்வதுதான் உண்மையான அறிவு.
அருமையான வரி. இன்னொன்னு அதோட சம்பந்தப்பட்டதுதான். இந்த பிரபஞ்சம் பரிபூரணத்தை அனுமதிப்பதில்லை.
ஆமா, அதாவது எதுவுமே 100% சரியா முழுமையா இருக்க முடியாது.
இருக்கவே முடியாது.
அருமை. இந்த ரெண்டு வரிகளை வச்சுக்கிட்டு நம்ம மூளை ஏன் மாற்றத்தை இவ்ளோ வெறுக்குது, உண்மையான அறிவுனா என்ன, அதை எப்படி வளர்த்துக்கிறதுன்னு கொஞ்சம் ஆழமா அலசலாம்.
தாராளமா.
சரி, முதல் கேள்விக்கே வருவோம். ஏன் நம்மால ஒரு புது விஷயத்த, குறிப்பா நம்ம பழைய நம்பிக்கைக்கு எதிரா வர்ற ஒரு உண்மைய ஏத்துக்கவே முடியல? நம்ம மூளையோட டிசைன்ல ஏதாவது கோளாறா?
கோளாறுன்னு சொல்ல முடியாது, ஆனா அதோட வடிவமைப்பு அப்படி. யோசிச்சு பாருங்க, நம்ம மூளை ஒரு கராரான லைப்ரரியன் மாதிரி.
லைப்ரரியனா?
ஆமா, எல்லா புத்தகமும் அதது இடத்துல இருக்கணும், வரிசை மாறக்கூடாது, புதுசா எதையும் கொண்டு வந்து குழப்பக்கூடாதுன்னு நினைக்கும். அதுக்கு ஒரு ஒழுங்கு, ஒரு உறுதித்தன்மை, அதாவது சர்டனிட்டி பிடிக்கும். எல்லாம் கணிப்புக்கு உட்பட்டு இருக்கணும்.
ஓ, அப்போ மாற்றம், புது தகவல், நீ நம்புனது தப்புன்னு சொல்ற வாதம், இதெல்லாம் அந்த லைப்ரரிய கலைச்சு போடுற மாதிரி.
எக்ஸாக்ட்லி.
அதனால மூளைக்கு டென்ஷன் ஆகுது.
அதேதான். அந்த டென்ஷனுக்கு உளவியல்ல ஒரு பேர் இருக்கு. லியான் ஃபெஸ்டிங்கருங்கிற ஒரு மனோதத்துவ நிபுணர் இதை காக்னிட்டிவ் டிசோனன்ஸ்னு சொன்னார்.
காக்னிட்டிவ் டிசனன்ஸ்.
தமிழ்ல அறிவாற்றல் முரண்பாடுன்னு சொல்லலாம். பேர் கொஞ்சம் டெக்னிக்கலா இருந்தாலும் விஷயம் ரொம்ப சிம்பிள்.
கொஞ்சம் உதாரணத்தோட சொல்லுங்களேன்.
சொல்றேன். நீங்க ஒரு குறிப்பிட்ட மொபைல் பிராண்டு தான் உலகத்திலே பெஸ்ட்னு வருஷக்கணக்கா நம்புறீங்க. நண்பர்கள் கிட்ட எல்லாம் சண்டையே போடுறீங்க.
திடீர்னு ஒரு நாள் அந்த போன்ல ஒரு பெரிய பாதுகாப்பு குறைபாடு இருக்குன்னு ஆதாரத்தோட ஒரு செய்தி வருது. அப்போ மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் வருமே.
ஆமா, வரும். ஐயோ, நான் தப்பா நம்பிட்டேனா, இல்ல இது எதிர்க்கட்சி செய்யற சதியா, இந்த மாதிரி ஒரு போராட்டம் நடக்கும்.
அந்த மனப்போராட்டம் தான் காக்னிட்டிவ் டிசனன்ஸ்.
சரி, அந்த சங்கடத்தை அதை எப்படி நம்ம மூளை கையாளுது?
அந்த சங்கடத்தை தவிர்க்க நம்ம மூளை ஒரு சுலபமான வழியை கண்டுபிடிக்கும். நான் இத்தனை நாளா நம்புனது தப்புன்னு ஒத்துக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அது நம்ம ஈகோவை பாதிக்கும்.
ஆமா.
அதுக்கு பதிலா இந்த செய்தி பொய்யாத்தான் இருக்கும், இது ஒரு புரளின்னு சொல்லி தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொள்ளும். இப்ப அந்த ட்ரேடர் உதாரணத்துக்கே வருவோம்.
ஆமா, அதுக்கு வாங்க.
இந்த பங்கு கண்டிப்பா ஏறும் நான் அவர் ஒரு வீடியோ போடுறார். பல்லாயிரம் பேர் அதை நம்பி முதலீடு செய்யறாங்க. ஆனா அடுத்த 2 நாள்ல பங்கு சரிய ஆரம்பிக்குது. இப்போ அவருக்கு 2 வழி இருக்கு. ஒன்னு, கேமரா முன்னாடி வந்து, நண்பர்களே, நான் கணிச்சது தப்பு, சந்தையோட போக்கு மாறிடுச்சு, எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்கன்னு ஒப்புக்கொள்றது.
அப்படி செஞ்சா அவர் மேல மரியாதை கூடுமே தவிர குறையாது.
ஆனா மூளை அப்படி யோசிக்காது. அந்த காக்னிட்டிவ் டிசனன்ஸ் அவரை என்ன சொல்ல வைக்கும்னா, இது ஒரு சின்ன திருத்தம் தான், பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் பணம் போட்டு வாங்குங்க, கண்டிப்பா ஏறும்னு சொல்லி பழைய கதையை பிடிச்சு தொங்குறது.
ஓ.
ரெண்டாவது வழிதான் மூளைக்கு சுலபமானது. தப்ப ஒத்துக்கிறத விட தப்ப நியாயப்படுத்துறது எளிது. இது ஒரு தற்காப்பு யுக்தி மாதிரி.
அப்போ நம்ம மூளை இயல்பாகவே ஒரு வக்கீல் மாதிரி உண்மை எதுன்னு பாக்குறத விட நம்ம தரப்பு வாதத்தை எப்படி ஜெயிக்கிறதுன்னு தான் பாக்குது.
மிகச்சரியான வார்த்தை. அது ஒரு வக்கீல் தான், நீதிபதி இல்ல. இதுதான் மாற்றத்தை எதிர்க்கிறதுக்கான அடிப்படை உளவியல் காரணம்.
சரி, நம்ம மூளை இப்படிதான் பழையதே பிடிச்சு தொங்குதுன்னு புரியுது. ஆனா நாம உண்மை, அறிவுன்னு எதை நினைக்கிறோமோ அதுவே நிரந்தரம் இல்லையா?
இல்லவே இல்ல.
இங்கதான் ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்ன அந்த ரெண்டாவது விஷயம், பெர்ஃபெக்ஷனுக்கு பிரபஞ்சத்துல இடம் இல்லைன்றது முக்கியமா வருது இல்லையா?
ஆமா, இங்கதான் விஷயத்தோட ஆழமே இருக்கு. பரிபூரணம் இல்லைன்னா என்ன அர்த்தம்? மனிதனால் உருவாக்கப்பட்ட எந்த அறிவும் எந்த கோட்பாடும் முழுமையானது இல்லை. அது அந்தந்த காலகட்டத்தோட சிறந்த புரிதல், அவ்வளவுதான்.
ஓகே.
இன்னைக்கு நாம கொண்டாடுற அறிவியல் உண்மைகள் நாளைக்கு ஒரு புது கண்டுபிடிப்பு வந்தா மாறிப்போகலாம்.
இதுக்கு நீங்க அனுப்புன குறிப்புகள்ல நியூட்டன் ஐன்ஸ்டீன் உதாரணம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பல நூற்றாண்டுகளா நியூட்டனோட விதிகளை அசைக்க முடியாத வேத வாக்கு மாதிரி பார்த்தாங்க.
ஆமா, அவர்தான் இயற்பியலோட கடவுள் மாதிரி இருந்தார். ஆனா ஐன்ஸ்டீன் ஒரு சாதாரண பேட்டன்ட் ஆபீஸ் கிளார்க் வந்து, ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது ஓரளவுக்கு தான் சரி, பிரபஞ்சத்தோட பெரிய அளவுகள்லையும் ஒலியோட வேகத்திலையும் உங்க விதிகள் வேலை செய்யாதுன்னு சொன்னப்போ உலகம் அதிர்ந்து போச்சு.
ஹா. ஆனா இதுக்கு அர்த்தம் நியூட்டன் முட்டாள்னு இல்லல்ல?
இல்லவே இல்ல.
அவரோட அறிவு ஐன்ஸ்டீனோட அறிவால அப்டேட் ஆச்சு, அவ்வளோதான்.
அப்போ அறிவுங்கிறது ஒரு கல்வெட்டு வாசகம் இல்ல, அது ஒரு கூகுள் மேப் மாதிரி.
அருமையான உவமை.
புதுசா ஒரு ரோடு போட்டா உடனே மேப் அப்டேட் ஆகுற மாதிரி, புதுசா ஒரு உண்மை தெரிஞ்சா நம்ம அறிவும் அப்டேட் ஆகணும்.
கரெக்ட். அந்த மேப் உவமை ரொம்ப பொருத்தம். என்ன, ஒரு வரைபடத்தை அப்டேட் பண்ணா அது பழைய வரைபடம் தப்புன்னு அர்த்தம் இல்ல, முன்ன விட இப்ப நமக்கு நிறைய தெரிஞ்சிருக்குன்னு அர்த்தம். அப்படித்தானே?
ஆமா ஆமா.
இதத்தான் கார்ல் பாப்பருங்கிற அறிவியல் தத்துவஞானி ரொம்ப அழகா சொன்னார். அவர் சொன்னார், அறிவியல் அறிவுங்கிறது தற்காலிகமானது, அதை முழுசா நிரூபிக்கவே முடியாது, அது தவறுன்னு மட்டும்தான் நிரூபிக்க முடியும்.
ஒரு நிமிஷம், இது கேட்கவே கொஞ்சம் தலைகீழா இருக்கு. ஒரு விஷயத்த தப்புன்னு நிரூபிக்க முடியுங்கிறது தான் அறிவியலோட பலம்னு சொல்றீங்க.
ஆமா,
அப்போ நாம ஸ்கூல்ல படிச்ச விதிகள், கோட்பாடுகள் எல்லாமே தற்காலிகமான உண்மைகள் தானா?
100%. உண்மையான அறிவியல் மனப்பான்மை அதுதான். எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றது அறிவியலே இல்ல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் சரி, இதை விட சிறந்த விளக்கம் வந்தா என் மனசை மாத்திக்க நான் தயார்னு சொல்றதுதான் உண்மையான அறிவியல் பார்வை.
ஆச்சரியமா இருக்கு.
எந்த ஒரு கோட்பாடும் அது தவறு என்று நிரூபிக்கப்படும் வரை மட்டுமே உண்மையாக கருதப்படுகிறது.
அப்போ நம்ம மூளை ஒரு பக்கம் நிலைத்தன்மையை விரும்புது, ஆனா அறிவின் இயல்பே மாறிக்கிட்டே இருக்கிறது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல தான் மனுஷன் சிக்கிக்கிறான்.
மிகச் சரியா புடிச்சிங்க. இந்த தத்துவார்த்தமான விஷயத்த இப்ப நடைமுறைக்கு கொண்டு வருவோம்.
அதான் முக்கியம். நம்ம மூளை பிடிவாதமானது, அறிவு நிரந்தரம் இல்லாதது. இந்த ரெண்டையும் கொண்டு போய் ஒரு பொது வெளியில யூடியூப்லயோ பங்குச்சந்தை விவாதத்திலயோ வச்சா என்ன ஆகும்? நான் முன்னாடி இப்படி சொன்னேன், இப்ப மாறிட்டேன்னு சொல்றது ஏன் பலருக்கு உயிர் போற மாதிரி இருக்கு?
இதுக்கு பேர் தான் ஈகோ எனும் பொறி, அகந்தை. ஒரு முறை ஒரு கருத்தை பொதுவெளியில சொல்லிட்டா அது அவங்க கருத்து மட்டும் இல்ல, அவங்களோட அடையாளமாவே மாறிடுது. அந்த பங்கு ஏறும்னு சொன்னவர் அல்லது அந்த கட்சியை ஆதரிப்பவர்னு ஒரு லேபிள் விழுந்துடுது.
ஆமா, ஒரு முத்திர குத்திடுறாங்க.
அப்புறம் அந்த கருத்தை திருத்திக் கொள்வது தன் அடையாளத்தையே சிதைக்கிற மாதிரி, தன் பலத்தை குறைக்கிற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
நான் தப்புன்னு ஒத்துக்கிட்டா இனிமே என் பேச்ச யார் கேட்பாங்கிற பயம்.
அதேதான். ஆனா நீங்க அனுப்புன நோட்ஸ்ல உள்ளபடி உண்மையில நடக்கிறது இதுக்கு நேர்மாறானது. ஒரு நிபுணர் புதிய தகவல்கள் வந்திருக்கு, அதனால என் பழைய கருத்தை நான் திருத்திக்கிறேன்னு சொல்லும்போது அது அவரோட நேர்மையையும் உண்மை மேல அவருக்கு இருக்கிற மரியாதையும் காட்டுது.
சொல்லும்போது
மக்கள் அவரை இன்னும் அதிகமா நம்புவாங்க.
ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்குல்ல. எல்லா நேரமும் கருத்தை மாத்திக்கிட்டே இருந்தா மக்கள் நம்மள ஒரு நிலையான முடிவெடுக்க தெரியாதவர்னு நினைக்க மாட்டாங்களா? கன்விக்ஷனுக்கும் பிடிவாதத்துக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு மிக முக்கியமான கேள்வி. இதை விளக்க கேரல் டுவெக் என்கிற மனோதத்துவ அறிஞர் சொன்ன growth mindset பத்தி பேசணும். அதாவது வளர்ச்சி மனப்பான்மை.
அது என்ன growth mindset?
ரெண்டு விதமான மனப்பான்மை இருக்கு. ஒன்னு ஃபிக்ஸ்ட் மைண்ட் செட், அதாவது நிலையான மனப்பான்மை. இவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அறிவு திறமை எல்லாம் பிறப்பிலே வர்றது, அதை மாத்த முடியாது.
ஓகே.
நான் ஒரு தப்பு செஞ்சா அது நான் திறமை இல்லாதவன்னு காட்டிடும்னு பயப்படுவாங்க.
நம்ம ட்ரேடர் உதாரணத்துல பங்கு விலை குறையும் போது என் கணிப்பு தப்பாவே முடியாது, சந்தை தான் தப்பா இருக்குன்னு சொல்றவன் இந்த ரகம்.
புரியுது.
கரெக்ட். ஆனா growth mindset இருக்கிறவங்க திறமையையும் அறிவையும் முயற்சி மூலமா கத்துக்கிறது மூலமா வளர்த்துக்க முடியும்னு நம்புவாங்க. அவங்களுக்கு தப்பு செய்யறது அவமானம் இல்ல, அது கத்துக்கிறதோட ஒரு பகுதி. பங்கு விலை குறையும் போது, ஓகே, நான் போட்ட கணக்குல ஏதோ தப்பு நடந்திருக்கு, சந்தை எனக்கு ஒரு பாடம் கத்துக் கொடுக்குது, அடுத்த முறை இதை எப்படி சரி செய்யலாம்னு யோசிப்பாங்க.
அப்போ நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் இதுதான். கன்விக்ஷனுங்கிறது உங்ககிட்ட இருக்கிற தரவுகளின் அடிப்படையில உறுதியா இருக்கிறது. பிடிவாதங்கிறது தரவுகள் மாறின பிறகும் ஈகோக்காக பழைய கருத்தையே பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது.
ஆமா, growth mindset இருக்கிறவங்க கன்விக்ஷனோட இருப்பாங்க. ஆனா புது தகவல் வந்தா அதை ஏத்துக்க தயங்க மாட்டாங்க.
நீங்க அனுப்பின குறிப்புகள்ல ஒரு வரிய ரொம்ப பாதிச்சுது. மாற்றத்தை ஏற்க மறுப்பது அறிவை பாதுகாப்பதில்லை, அது அறிவின் வளர்ச்சியை நிறுத்துகிறது.
அதுதான் இந்த மொத்த பேச்சோட மைய புள்ளி. நீங்க உங்க பழைய தப்பான கருத்தை பாதுகாக்க சண்டை போடும்போது புதுசா எதையும் கத்துக்கிற வாய்ப்பே நீங்களே மூடிடுறீங்க.
உண்மைதான். நோபல் பரிசு வாங்கின டேனியல் கானமன் சொல்ற மாதிரி, மனித மனம் பகுத்தறிவற்றதாக இருந்தாலும் கூட நிலைத்தன்மையின் பக்கமே சாய்கிறது.
ஆமா, ஒரு விஷயத்துல கன்சிஸ்டன்டா இருக்கணுங்கிறதுக்காக முட்டாள்தனமான முடிவுகளை கூட எடுக்க துணியுது.
இதோட விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் இல்லையா?
ரொம்ப மோசமா இருக்கும். அந்த ட்ரேடர் சந்தை மாறிடுச்சுன்னு ஏத்துக்காம பிடிவாதமா இருந்தா தன்னோட பணத்தை மட்டுமல்ல, அவரை நம்பினவங்களோட பணத்தையும் இழப்பார். ஒரு யூடியூபர் காலாவதியான ஒரு கருத்தையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தா கொஞ்ச நாள்ல அவருடைய பார்வையாளர்களே அவரை விட்டு போயிடுவாங்க.
இது தனிநபர்களுக்கு மட்டுமில்ல, நிறுவனங்களுக்கும் ஏன் நாடுகளுக்கு கூட பொருந்தும். மாற்றங்களை ஏத்துக்காத எந்த அமைப்பும் காலப்போக்குல தேங்கி போயிடும்.
சரி, நாம இதுவரைக்கும் பேசினதெல்லாம் ஒன்னு சேர்த்தா உண்மையான அறிவுக்கு ஒரு புது வரையறை கொடுக்கலான்னு தோணுது.
ஓகே.
ஒருத்தர் தலையில எவ்வளவு தகவல் இருக்குங்கிறது அறிவில்ல.
அப்போ எது அறிவு?
உண்மையான அறிவுங்கிறது ஒரு மனநிலை, அது ஒரு குணம். நீங்க அனுப்பின மூலங்களை வச்சு பார்த்தா அதுக்கு சில தகுதிகள் இருக்கு. முதலாவது, தான் நம்பியது தப்புன்னு ஒரு ஆதாரம் வந்தா அதை திருத்திக்கிற தைரியம். ரெண்டாவது, தன்னோட ஈகோவை விட உண்மைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற பண்பு. மூணாவது, புது தகவல்களுக்கும் மாற்று கண்ணோட்டங்களுக்கும் மனசோட கதவை எப்பவும் திறந்து வச்சிருக்கிறது.
இங்கதான் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட முதல் வரி திரும்பவும் வருது. மாற்றங்களுக்கேற்ப தன்னை மாத்திக்கொள்ளும் திறன்தான் அறிவு.
ஆமா, அதை இன்னும் அழகா சொல்லணும்னா, அறிவு என்பது எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருப்பதல்ல, மாறாக உங்களுக்கு தெரிந்ததை திருத்திக் கொள்ள தயாராக இருப்பது.
Knowing everything is not intelligence. Being willing to update what you know is.
Exactly, இதுதான் உண்மையான புத்திசாலித்தனம்.
அப்போ மாற்றத்தை மறுக்கிறவங்க தங்களை பெரிய அறிவாளிகள்னு நினைச்சுக்கிட்டு உண்மையில அவங்க வளர்ச்சியா அவங்களே முடக்கிக்கிறாங்க.
ஆமா.
அறிவுங்கிறது ஒரு ஸ்டேஷன்ல போய் நிக்கிற ரயில் இல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்துல நம்ம பல தடவை ரூட்டை மாத்த வேண்டியிருக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. அந்த பயணத்துல நாம ரொம்ப உறுதியா நம்புன பல விஷயங்கள் தவறாக போகலாம். அதை ஏத்துக்கிட்டு ஓகே, புது பாடம் கத்துக்கிட்டேன்னு சொல்லி முன்னாடி போறதுல தான் உண்மையான முதிர்ச்சியும் அறிவும் இருக்கு.
அப்போ நம்ம இறுதிச் செய்தியா இத அழுத்தமா சொல்லலாம். உங்கள் கருத்தை மாற்றிக்கொள்வது அவமானமல்ல, அதுவே உயர்ந்த அறிவின் அடையாளம்.
இதை விட சிறப்பா இதை முடிக்க முடியாது.
இந்த உரையாடலை முடிக்கும் முன் உங்களுக்காக ஒரு கேள்வி. கொஞ்சம் மனசுக்குள்ள யோசிச்சு பாருங்க. உங்க தனிப்பட்ட வாழ்க்கையிலோ அல்லது தொழில் ரீதியாகவோ நான் சொன்னதுதான் சரி, நான் நம்புவதுதான் சரிங்கிற அந்த பிடிவாதத்தால ஒரு முக்கியமான புதிய உண்மையை கடைசியாக எப்போது தவறுவிட்டீர்கள்? ஒருவேளை அந்த உண்மையை இன்று நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கையில், உங்கள் முடிவுகளில் என்ன மாற்றம் நிகழக்கூடும்? யோசித்துப் பாருங்கள்.